இதை சொல்றதுல தயக்கம் எதுவுமே இல்லை. அந்த படத்துல வந்து அஹ் இந்துக்களாக இருந்த மக்கள் அஹ் சுல்தான்கள் மூலமாகவும் முக முகலாயர்களாகவும் தமிழ் இயக்குனர்கள் எப்படி இந்த நடிகரை வந்து மிஸ் பண்ணாங்கன்னே தெரியல. உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் திரௌபதி பார்த்தேன், அதற்கு பிறகு வந்து இரண்டாவது முறையாக இந்த படத்துல அவரை பார்க்கிறேன். வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று திரௌபதி படத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களுக்கு பிறகு தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வம். பொன்னியின் செல்வன் படத்தை கூட போய் தியேட்டர்ல பார்க்கல, ஆனால் இந்த படத்தை பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்துல நேற்று அந்த படத்துக்கு போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் MohanG அவர்களுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து வன்னியர்களுக்கான படம், இது வந்து வலதுசாரிகளுக்கு உண்டான படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாயையை நீங்க ஏன் ஏற்படுத்துனீங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா பார்த்தா இந்த படம் தேசியத்திற்கான படம், இந்த படம் இந்தியாவிற்கான படம், இந்த படம் தமிழ் மக்களுக்கான படம் தான் நீங்க சொல்லியிருக்கணும். ஏன்னா நீங்க சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஆனா இதுல வரும் வீர வல்லாள மகாராஜாவாகட்டும், அதனுடைய ஹீரோ காடவராயன் ஆகட்டும், அவங்க வந்து வன்னியர் குலத்தில் வந்த மக்கள், வன்னியர் குல அரசர்கள், சிற்று அரசர்கள், அவங்களுடைய பெருமைகளை நீங்க சொல்லும் போது வன்னியர்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் நீங்க வந்து நம் தமிழ் மண்ணை காத்தவர்கள் தானே சொல்லியிருக்கணும். இப்ப நீங்க அதை சொன்னதனோட விளைவு தான் வந்து ஜாதிய டைரக்டராக தான் மக்கள் வந்து பாக்குற மாதிரி கொண்டு வந்தீங்க. உண்மையிலே பார்த்தோம்னா நீங்கள் வந்து தமிழ் மண்ணுக்கான டைரக்டர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, எல்லா மக்களுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. படத்தினுடைய கரு ஆரம்பத்திலே பார்த்தோம்னா வக்பு வாரியத்தை ஒரு மிதி மிதிச்சிருக்கீங்க, அது வந்து உண்மை. ஏன்னா தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே வந்து ஆஹ் கோயில் சொத்துக்கள் அதிகமாக வந்து வக்பு வாரியத்துல தான் இருக்குது. இதை சொல்றதுல தயக்கம் எதுவுமே இல்லை. அந்த படத்துல வந்து அஹ் இந்துக்களாக இருந்த மக்கள் அஹ் சுல்தான்கள் மூலமாகவும் முக முகலாயர்களாகவும் அங்கிட்ட இருந்து வந்து துருக்கியர்கள், ஆப்கானிஸ்தார்கள், அவங்க அத்தனை பேர்த்தையுமே வந்து எந்த அளவுக்கு சிக்கி சின்னா பின்னப்பட்டு வாழ் முனையில வந்து தன்னுடைய மதத்தை விட்டுட்டு இஸ்லாமியர்களாக மதம் மாற்றிருக்காங்க அப்படிங்கறத நீங்க சொல்லியிருக்கீங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்தமாகவே சொல்லியிருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி தெலுங்குல ஒரு படம் வந்தது, அதுல வந்து இதை விட அதிகமான விஷயங்களை சொல்லும் போது ஓவைசி அவர்களே வந்து ஏன் நீங்க இவ்வளவு அழுத்தமா படத்தை காமிக்கிறீங்க, இன்னைக்கு இருக்கும் ஹிந்து முஸ்லிம்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசி அவர்களே வந்து வெளியே பேசின அளவுக்கு அந்த படத்துல வந்து ஆழமான அழுத்தமான காட்சிகள் இருந்தது. அதை வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாம். அதை வந்து சொன்ன காமாட்சி அம்மனை பத்தி நீங்க சொல்லும் போது இன்றைக்கும் தமிழகத்துல இருக்கும் நிறைய கோயில்கள் வந்து சிதஞ்சிருக்கு, அழிஞ்சிருக்கு, அதை வந்து கேட்பாரற்று கிடக்குது. இனிமேல் வரும் அரசாவது அதை வந்து சரி செய்யணும், இந்த படத்தின் மூலமாக வந்து சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஆனா இப்படியாப்பட்ட அந்த கோயில்கள்ல வந்து சிதைஞ்சிருக்க கோயில்களை ஒரு தம்பி ஒருத்தர், அவருடைய பேர் வந்து க கிரண் ஆர் கரண் நினைக்கிறேன், அவர் வந்து இந்த சிதஞ்சிருக்க கோயில்களை பத்தி ஒவ்வொரு இடமாக போய் அதை மக்கள்கிட்ட காமிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதனுடைய தத்ரூபமான வடிவத்தை வந்து நீங்க படத்துல காமிச்சிருக்கிறீங்க. உண்மையிலே அது வந்து நல்லா இருக்கு. அதே மாதிரி மதமாற்றம் செய்யும் போது ஜிஸ்யா வரி கம்பல்சரியா கட்டணும், கட்டாத பெண்கள் வந்து எந்த அளவுக்கு மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கறத வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே இல்லை. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கும் எல்லா மக்களுமே போய் இந்த படத்தை பார்க்கணும். இங்க இருந்தும் ஒவ்வொரு இஸ்லாமியரும் இந்துக்கள் தான். இந்துக்கள் நம்மளுடைய முன்னோர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய கொடுமைகள், அதாவது முகலாயர்களுடைய கொடுமைகள் தாங்காம தன் வீட்டு பெண்களை வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க வந்து மதம் மாறினாங்க. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா இது வந்து நான் நிறைய பாகிஸ்தான் யூடியூப் யூடியூப் சேனல்ஸ் பார்ப்பேன். அதுல பார்க்கும்போது அங்க இருக்கிற யூடியூபர்ஸ் பெரும்பாலும் வந்து ரூம்குள்ள உட்காந்து பேச மாட்டாங்க. தெருவுல இறங்கி மக்கள்கிட்ட போய் பப்ளிக்ட போய் அவங்க பேசுவாங்க. ஏதாவது ஒரு டாபிக் அன்னைக்கு எடுத்துட்டு பேசுவாங்க. அப்படி பேசும்போது நிறைய யூடியூபர்ஸ் வந்து, அதாவது நம்மளும் வந்து இந்தியர் தான், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஹிந்துக்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்பது வயசுக்கு மேல இருக்கும் வயதான பெரியவர்கள்ட்ட கேட்கும்போது நிறைய பெரிய பெரியவர்கள் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமா நாங்க வந்து ஹிந்துக்களாக தான் இருந்தோம். நான் ஒருத்தலாம் ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து சின்ன பையனா இருந்தேன், எங்க அம்மா கூட சேர்ந்து நான் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன். ஒரு நாள் என்னாச்சுன்னு தெரியல, நிறைய தொப்பி போட்டவங்க எங்க வீட்டுக்குள்ள வந்தாங்க, என்னுடைய சகோதரிய கதற கதற இழுத்துட்டு போனாங்க. அன்னைக்கு மறுநாள் நாங்க எல்லாருமே வந்து இஸ்லாத்தை தழுவணும். அன்னைக்கு இதனுடைய அர்த்தம் புரியல. ஆனா நான் வயசு ஒரு ஒரு மேஜர் ஆன பிறகு, அதாவது எனக்கு விவரம் தெரிந்த பிறகு எங்க என்னுடைய சகோதரி வந்து இஸ்லாமியர்களால் வந்து மானபங்கப்படுத்தப்பட்டு அதே நபருக்கு திருமணம் செய்த வட்டாங்க வச்சாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் எங்களுடைய அடு எங்க வீட்டுல இருக்கும் வேற யாருக்கும் இதை நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க அத்தனை பேருமே வந்து இஸ்லாமியர்களாக மதம் மாறி இருக்கோம். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. சாகும் பொழுது கூட எங்க அம்மா அந்த அங்க அவங்க வீட்டுல வந்து மூர்த்தி, that means சாமி சிலைகள் இருக்கும் இடத்த பார்த்து எங்க அம்மா அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இஸ்லாமியர்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு, இது இன்னைக்கும் அது யூடியூப்ல இருக்கு. இன்னைக்குமே போய் நீங்க பாகிஸ்தானோட யூடியூபர்ஸ் யூடியூப் எல்லாம் பார்த்தா அங்க இருக்கும் நிறைய இஸ்லாமியர்கள் வந்து இதை வந்து ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. ஆமா, நாங்க வந்து அடிக்கு பயந்துதான் எங்களுடைய பெண்களுடைய மானம் வந்து காப்பாற்றப்படணும் தான் நாங்க இஸ்லாமியர்களாக மதம் மாறணும்னு. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்தியா பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரியும் போது பாகிஸ்தான்ல இருந்தும் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ஐந்து சதவீதம், இன்னைக்கு ரெண்டரை சதவீதத்தும் கம்மியாகத்தான் இருக்கு. அதுவும் சிந்து மாகாணத்துல இருக்கும் ரஜபுத்தினர் ராஜாக்கள்னால அந்த மக்கள் வந்து பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரிதான் வந்து இங்க இருக்கும் இந்துக்களும் பயத்தினால வந்து மதம் மாறி இருக்காங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே பாராட்ட வேண்டியது. ஏன்னா பத்மாவத் பார்க்கும் போதும் சரி, சாவா பார்க்கும்போதும் சரி, அந்த படத்தை பார்க்கும்போது அதுல மசாலா இருக்கும். பட் வந்து அந்த தாக்கம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து எந்த அளவுக்கு இந்து மக்களை வந்து கொடுமைப்படுத்தினாங்கன்னு சொல்லி காட்டும் போது அதுல ஒரு தாக்கம் இருந்தது. இதுலயுமே வந்து அந்த தாக்கத்தை நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. அதே மாதிரி கலாச்சார பின்னணின்னு சொல்லும் போது எந்த விதமான ஒரு அஹ் அதாவது எப்படி சொல்றது, அது அந்த படத்துல வந்து எந்த விதமான மசாலா இல்லாம என்னோட தமிழ் பெண்கள் இப்படித்தான் இருந்தாங்க, ஜாக்கெட் போடாம தான் இருந்தாங்க, அதே மாதிரி நீங்க காமிச்சிருக்கீங்க. அதே மாதிரி அவங்க வந்து இங்க ஃபுல்லா தோடு போட்டிருக்காங்க, அதுக்கு பேர் வந்து அரசலவாடின்னு சொல்லுவாங்க, பச்சை குத்தி இருக்கிறாங்க. ஏன் நான் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்திருக்கேன், நிறைய பாட்டிமார்கள் வந்து அதே மாதிரி ஃபுல்லா அரசல்வாடி போட்டிருப்பாங்க, பச்சை குத்தி இருக்காங்க. அப்ப எனக்கு தெரியாது. இப்பதான் வந்து ஓ இந்துக்களாக இருந்துதான் நம்ம எல்லாம் வந்து மதம் மாறி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்க அந்த நுணுக்கமாக அந்த வரலாற்று பின்னணிகளை கொண்டு வந்திருக்கீங்க. அதே மாதிரி வீர வல்லாள மகாராஜாவை பார்க்கும்போது நட்டி அவர்களுடைய நடிப்பு, ஒரு எண்பது வயதான ஒரு ராஜா இந்த அளவுக்கு வந்து ஒரு தைரியமா ஒரு அப்படி நேரம் நிமி நிமிர்ந்து நடக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவங்க வீரமாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுது. வீரசிம்ம காடவராயன் கேரக்டர் ரிச்சர்டு ரிஷி அவர்களுடைய நடிப்பு பிரமாதமா இருக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த அவ அந்த பெண், அதாவது ஹீரோயின் மேல வந்து அவங்க ஆத்மா இறங்கி சொல்லும் போது அவர் தவிக்கிற தவிப்பாகட்டும், வீரசிம்ம காடவராயனாக இருக்கும்போது அவருடைய ஃபைட் சீன் எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக இருக்கு. என்னையே என்னை தொட்டுட்டு என் மக்களை போய் தொடு அப்படின்னு சொல்ற சீன்லாம் உண்மையிலேயும் தமிழ் இயக்குனர்கள் எப்படி இந்த நடிகரை வந்து மிஸ் பண்ணாங்கன்னே தெரியல. உண்மையிலேயும் ஃபர்ஸ்ட் திரௌபதி பார்த்தேன், அதற்கு பிறகு வந்து இரண்டாவது முறையாக இந்த படத்துல அவரை பார்க்கிறேன். உண்மையிலே அவருடைய நடி நடிப்பு எல்லாமே வந்து ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. ஹீரோயினை பத்தி சொல்லும் போது அஹ் உண்மையிலேயே நீங்க வந்து நெருப்பிலிருந்து பிறந்தவள் திரௌபதி அப்படிங்கிற அந்த ஒரு வேடை மட்டும் போட்டீங்களே தவிர, அதை விட அதுக்கடுத்து அந்த பெண் பேசும் வசனங்கள் உண்மையிலே வந்து பெண்கள் வந்து எப்படி வந்து ஒரு துரோகத்தால் வந்து வீழ்ந்தாங்க அப்படிங்கறத வந்து அந்த பெண் சொல்லும் போது நமக்கே வந்து மனசை ரொம்ப வந்து கலக்கிடுச்சு. ஒரு பெண்ணால எதையும் செய்ய முடியும், பெண் சக்திங்கிறது ஒரு சுல்தான், ஒரு இந்தியாவை பிடிக்க வந்தவன் ஒரு பெண்ணால் வந்து அழிஞ்சாங்கிறது இந்த படத்துல சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே பெண்கள் வந்து சக்திங்கிறது அது நீங்க எடுத்து கொண்டு போயிருக்கீங்க. ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. சிலைகளுடைய குவியலாக இருக்கிற அந்த சாமி சிலைகளை காட்டி இதை காட்டி நாங்க அவங்களுடைய கோயில்களை சிதைச்சிருக்கோம், சாமிகளை நாங்க உடைச்சிருக்கோம், இதனால நூறு கிராமங்கள் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்றது எல்லாமே பார்க்கும்போது மனசுல வந்து ஒரு பயத்தை தான் உண்மையிலேயே ஏற்படுத்திடுவோம். இந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தி நூறு கிராம மக்களை மதம் மாத்திருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போதே வந்து அப்படியே உலுக்கிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எல்லாரும் சொன்னாங்க ஒரு மாதிரி தொய்வா போச்சுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலயுமே வந்து தொய்வு இல்லை. செகண்ட் ஹாஃப் உண்மையிலேயே சொல்றேன், ஒரு நிமிஷம் கூட இங்கிட்ட அங்கிட்ட பார்க்க முடியாத அளவுக்கு கட்டி போட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாவும் கா காட்டாம மத்த படங்களை போய் ஒரு ஹிந்தி மூவிஸ் எல்லாம் பார்க்கும்போது அதுல வந்து நிறைய பிரம்மாண்டங்கள் இருக்கும். இந்த படத்துல வந்து என்னுடைய கல்ச்சர்ல இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி நீங்க காமிச்சது எல்லாமே வந்து யதார்த்தமாக இருந்துச்சு. மேக்கப் எல்லாமே யதார்த்தம், அதே மாதிரி டயலாக்ஸ் எல்லாம் ஓகே நல்லாதான் இருந்தது. சதியில சிக்கி கணவரை பிரிஞ்சிட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த பெண் அந்த தாலியை தேடுற சீன் எல்லாம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த தவிப்பு இருந்தது அந்த பெண்ணிட்ட. அவங்கள வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒரு நடிகை அப்படின்னே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஜிப்ரான் சார் மியூசிக் உண்மையிலே வந்து தனியா தெரியுது, இந்த படத்துக்கு இந்த மியூசிக்கான்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. சாவா படம் பார்த்துட்டு ஏஆர் என்ன இப்படி போட்டிருக்காரு, அந்த படத்துல எடிட்டிங் நல்லா இருந்தது. ஆனா இந்த படத்துல உண்மையிலேயே ஜிப்ரான் சார் ரொம்ப நல்லா இருந்தது. சாவா படத்துக்கு இவரை ஏன் வந்து மிஸ் பண்ணாங்க அவங்கன்னு தெரியல. உண்மையிலே வந்து முடிஞ்சா எவ்வளவு சீக்கிரம் இந்த படத்தை வந்து நீங்க ஹிந்தியில டப் பண்ணி வெளியிட்டீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். ப்ரொடியூசருக்குமே வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு தெரியாத இடத்துல தைரியமாக இப்படி ஒரு படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்குமே ஒரு நன்றி சொல்லணும். ஜிப்ரான் சார் இசை நல்லா இருக்கு. துக்ளக், பல்வான், தம்பானி இவங்களுடைய இறப்பு வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டினது எல்லாமே வந்து அது உண்மையான வரலாற்று பின்னணி அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இப்படித்தான் இவங்களுடைய சாவு இருக்கணும் அப்படிங்கிறது கரெக்டான முடிவு தான். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் நீங்க காட்டுன ஒவ்வொரு சிம்பிளுமே வந்து மிகவும் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. நீங்க எப்படி இவ்வளவு ரிசர்ச் பண்ணி வெறும் முப்பத்தோரு நாள் இந்த படத்தை எடுத்தீங்கிறது உண்மையிலே ஆச்சரியமா தான் இருக்கு. ரெண்டு பேரை நான் சொல்லுவேன் சார். ஒண்ணு, அஹ் வீரசிம்ம காடவராய காடவராயராக நடிச்சு ரிச்சர்ட் ரிஷி அவர்கள். உண்மையிலே அவருடைய நடிப்பு நல்லா அதாவது நல்லா இருந்தது, அபரிமிதமாக இருந்தது. அடுத்து இன்னொன்னு பார்த்தோம்னா வீரசிம்ம காடவராயனுக்கு தாயாக பிரசவிக்கும் நேரத்துல இருந்த அந்த தாயினுடைய நடிப்பு உண்மையிலே அதுல வச்ச சீனை எந்த படத்துலயுமே இது மாதிரி வைக்கல. ஒரு பெண் பிரசவிக்கும் போது எந்த அளவுக்கு வலியை தாங்குவாங்கன்னு எனக்கு தெரியும். அதுவும் நார்மல் டெலிவரி. அந்த காலத்துல வந்து எந்த விதமான வசதிகள் இல்லா இல்லாத காலத்துல இரண்டரை நாளிகள் கழித்துதான் வந்து ஒரு பெண் பிரசவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகம் சொல்லும் போது அதை காதுல வாங்கின அந்த தாய், என்னுடைய மகன் வந்து நீண்ட ஆயுளோட வாழணும், நான் சீக்கிரம் வந்து டெலிவரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கர்ப்பிணி தாய தலையில நிக்க வ தலையில நிப்பாட்டி கயிற்றுல கட்டி தொங்க விட்ட சீன்ல எல்லாம் உண்மையிலேயே சொல்றேன் மிரட்டிட்டேங்க. என்னால வந்து இந்த ஒரு சீனை எது எந்த படத்துலயுமே நான் பார்க்கல. உண்மையிலே பெண்களுக்கு வந்து அந்த சீன் ரொம்ப பிடிக்கும். இந்த சீனை நான் ஓபன் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். இருந்தாலும் எனக்கு இது பிடிச்சது ரெண்டு பேரு, அந்த அந்த தாயும் தாயும் மகனும் ரெண்டு பேருனுடைய நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த சீன் வந்து எந்த சினிமாவிலுமே இது வரைக்கும் வராத சீனு. உண்மையில வந்து ஓவரால் படம் ஓகே. எனக்கு வந்து மைனஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க இன்னும் கொஞ்சம் ஆழமாக கதைகளை காமிச்சிருக்கலாம். நீங்க சேனல்களுக்கு பேட்டி கொடுக்கும்போது நிறைய விஷயங்களுக்கு வந்து நீங்க தயங்கி தயங்கி பேசுறீங்க சார். ஆமாம், இது வந்து என் மண்ணுக்கு உண்டான படம் தான், என்னுடைய பெண்களை எங்களுடைய மண்ணை வந்து இவங்க இப்படித்தான் செஞ்சாங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது, ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த வந்து நீங்க தைரியமாக வெளியே கொண்டு வந்திருக்கீங்க. முதல் முயற்சியாக பாராட்டுக்கள். உங்களுடைய குழுவினருக்குமே வந்து ஒரு பாராட்டுக்கள். இந்த விஷயம் வந்து அடுத்தடுத்து நீங்க செய்யும் போது இந்த படத்துல வந்து அழுத்தமாக சொல்லப்படாத காட்சிகளை வந்து நீங்க தைரியமாக வெளியே சொல்லணும். அதே மாதிரி வல்லாள மகாராஜாவை வந்து அவர் அவரை வந்து இல்லாம இருக்கிற சூழ்நிலையை காட்டும் போது இன்னும் கொஞ்சம் நீங்க அழுத்தமாக சொல்லியிருந்தாதான் மக்களுக்கு வந்து புரியும். ஏன்னா இது வந்து நீங்க யூடியூப்ல சொல்லும் போதுதான் மக்களுக்கு புரியும், புரியுது. ஆனா வந்து இதை சீன்ல வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும். நீங்க தைரியமாக படம் எடுத்திருக்கீங்க, அதற்காக வந்து உங்களுக்கும் ப்ரொடியூசருக்கும் வந்து வாழ்த்துக்கள். படம் நிச்சயமாக வெற்றி அடையும்.